அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபீனா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய மாணவ மாணவிகளே, குர்ஆன் ஹதீஸ் விஷயத்தில் எப்படியெல்லாம் பிதஅத்வாதிகள் பல தவறுகளை செய்கிறார்கள், தான் செய்யக்கூடிய நம்பிக்கை கொள்ளக்கூடிய அந்த பிதஅத்துகளை நியாயப்படுத்துவதற்காக, அதே நேரத்தில் எப்படி குர்ஆன் ஹதீஸை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தில் நேர்வழி பெற்றவர்கள் தெளிவாக இருப்பார்கள் என்பதை குறித்து நாம் பேசி வருகிறோம். அதோடு இணைந்த இன்னொரு முக்கியமான ஒரு தலைப்பு தான் பலவீனமான ஹதீஸுகளையும் இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான மௌசூ ஹதீஸுகளையும் எடுக்கலாமா, அதை அமல்படுத்தலாமா? இதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது பல பிதஅத்துவாதிகள் பல பிதஅத்துவாதிகள் பல கூட்டங்கள் பலவீனமான ஹதீசுகளையும் ஸஈஃப் ஹதீசுகளையும் இட்டுக்கட்டப்பட்ட மௌசுவான ஹதீசுகளையும் என்ன செய்வார்கள், பயன்படுத்துவார்கள். தன்னுடைய கொள்கைக்கு மாறாக இருந்தால் சஹீஹான ஹதீசுகளையும் தூக்கி எறிந்து விடுவார்கள். தனக்கு தேவைப்பட்டால் பலவீனமான அறிவிப்புகளையும் எடுத்துக்கொள்வார்கள். சொல்லப்போனால் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளையும் எடுத்துக்கொள்வார்கள், அல்லது தன்புறத்திலிருந்தே செய்திகளை இட்டுக்கட்டுவார்கள். ஆனால் நம்முடைய நிலைப்பாடு என்னவாக இருக்க வேண்டும்? பலவீனமான செய்திகளோ அல்லது இட்டுக்கட்டப்பட்ட மௌசுவான செய்திகளோ நமக்கு அறவே வேண்டாம். ஆதாரப்பூர்வமான எது நபி அவர்கள் சொன்ன செய்தி, நபி அவர்கள் செய்து காட்டிய ஒரு அமல் என்று நிரூபிக்கப்படுகிறதோ ஆதாரப்பூர்வமான வழியில் அதை மட்டுமே நாம் எடுத்துக்கொள்வோம். அது முத்தவாத்திராக இருந்தாலும் சரி, ஆஹாதாக இருந்தாலும் சரி, கணிசமான மக்கள் அறிவித்திருக்கட்டும், அல்லது நம்பகமான ஒருவர் அறிவித்த செய்தியாக கூட இருக்கட்டும், நம்பகமானவர்கள் வழியாக வந்தால் நாங்கள் அதை ஏற்போம். கொள்கையிலும் ஏற்போம், மசாயில்கள் விஷயத்திலும் ஏற்றுக்கொள்வோம். நிரூபிக்கப்படாத செய்தியா கொள்கையிலும் எடுக்க மாட்டோம், மசாயில்களிலும் எடுக்க மாட்டோம், சிறப்புகள் ஃபசாயில்களிலும் எடுக்க மாட்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹுஜராத் அத்தியாயத்திலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபய்யனு. ஹுஜராத் அத்தியாயத்தின் ஐந்து அல்லது ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நம்பிக்கை கொண்டோரே, ஒரு ஃபாசிக், ஒரு பாவி உங்களிடத்தில் ஒரு செய்தி எடுத்து வந்தால் அதை ஆராய்ந்து கொள்ளுங்கள், விசாரித்துக் கொள்ளுங்கள்.
அது உண்மையான செய்தியா இல்லையா என்பதை குறித்து நீங்கள் ஆராய்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்ன அர்த்தம்? ஆராய்ந்து அது உண்மையான செய்தி என்று தெரிந்தால்தான் எடுக்க வேண்டும், இல்லை என்றால் அதை எடுக்கக்கூடாது என்பதுதானே அர்த்தம். எனவே இது அல்லாஹ்வுடைய கட்டளை. ஆதாரப்பூர்வமான செய்திகளை மட்டுமே ஏற்று நடக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை தான் சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் ஹத்தஸ அன்னி ஹதீஸன் யுரா அன்னஹு கதிப் ஃபஹுவ அஹதுல் காதிபைன். எவர் ஒருவர் நான் சொன்னதாக ஒரு ஹதீஸை அறிவிக்கிறாரோ, ஆனால் அந்த ஹதீஸோ பொய்யான ஒரு ஹதீஸ் மாதிரி, ஒரு பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட செய்தி போல் தெரிகிறது என்று சொன்னால், இரண்டு பொய்யர்களில் அவரும் ஒரு பொய்யர் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். இரண்டு பொய்யர்கள் என்று சொன்னால் யார்? அந்த செய்தியை யார் முதன் முதலாக இட்டு கட்டியிருப்பானோ, நபி அவர்கள் சொல்லாத ஒரு செய்தியை, செய்யாத ஒரு அமலை நபி அவர்கள் சொன்னதாக செய்ய செய்ததாக இட்டு கட்டியிருப்பானோ அவன் முதல் பொய்யன். அந்த பொய்யை ஆராயாமல், அதை குறித்து அறிஞர்களிடத்தில் கேட்காமல், அங்கீகரிக்கலாமா கூடாதா என்பதை குறித்து எந்த ஒரு சட்டமும் இல்லாமல் அந்த பொய்யான விஷயத்தை அப்படியே அலட்சியமாக யார் அறிவிப்பார்களோ அவர்களும் இரண்டாவது பொய்யர்கள். அந்த பொய்யை பரப்பக்கூடியவர்கள். பொய் சொன்னவனும் பொய்யன், அந்த பொய்யை ஆராயாமல் விசாரிக்காமல் பிறருக்கு சொல்லக்கூடியவர்கள், பரப்பக்கூடியவர்களும் பொய்யர்களே. இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா துஹத்திசு அன்னி இல்லா பிமா அலிம்தும். நான் சொல்லியிருக்கிறேன் என்று உங்களுக்கு உறுதியாக தெரியக்கூடிய செய்திகளை தவிர, ஹதீசுகளை தவிர நீங்கள் என்னுடைய பெயரை சொல்லி எதையும் அறிவிக்காதீர்கள். நபி அவர்கள் சொன்னார், நபி அவர்கள் செய்தார் என்று நீங்கள் எதையும் அறிவிக்காதீர்கள். எதை தவிர? உண்மையிலேயே நான் சொல்லியிருக்கிறேன், அதை நான் தான் செய்திருக்கிறேன் என்று உங்களுக்கு உறுதியாக தெரியக்கூடிய விஷயங்களை தவிர. அது எப்படி நமக்கு தெரியும்? நம்பகமான மக்கள் வழியாக வந்தால் மட்டுமே தான் என்ன செய்ய முடியும், இது நபி அவர்கள் சொன்ன செய்தி என்று நம்ப முடியும். நம்பகமான மக்கள் அறிவிக்கவில்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாரா இல்லையா என்கிற உறுதி நமக்கு வரவில்லையா, அதை அறிவிக்க கூடாது. எனவே நம்பகமான மக்கள் வழியாக வரக்கூடிய ஹதீசுகளை தவிர மற்ற ஹதீசுகளை அறிவிக்க கூடாது, அறிவிப்பது ஹராம் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. எனவே அன்பானவர்களே, ஆதாரபூர்வமான வெளியில் நம்பகமான மக்கள் வழியாக முத்தவாத்திர் ஹதீஸாக இருக்கட்டும், ஆஹாத் ஹதீசுகளாக இருக்கட்டும், அதை நாம் ஏற்று நடப்போம். கொள்கையிலும் மசாயில்களிலும் சிறப்புகளிலும் ஃபதாயில்களிலும் ஆதாரபூர்வமான வழியில் வரவில்லையா, பலவீனமான செய்தி அல்லது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியாக அது இருக்கிறதா, அதை நாம் என்ன செய்யக்கூடாது? கொள்கையிலும் எடுக்கக்கூடாது, அமலிலும் எடுக்கக்கூடாது, சிறப்புகள் ஃபசாயில்களிலும் எடுக்கக்கூடாது. மாறாக நபி அவர்கள் அதை தடை செய்கிறார். நான் என்னுடைய ஹதீஸ் என்று உங்களுக்கு தெரிந்தால் மட்டுமே அறிவிக்க வேண்டும், இல்லை என்றால் அறிவிக்க கூடாது என்று. எனவே அந்த அடிப்படையில் கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஜயீஃப் ஹதீசுகளையும் மௌசூ ஹதீசுகளையும் எடுத்து நடக்கக்கூடாது. உலக விஷயத்திலே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம், உலக விஷயத்தில் கூட நாம் என்ன செய்ய மாட்டோம்? நம்பகமான மக்களை தவிர பிறர் அறிவித்தால் அதை நாம் எடுக்க மாட்டோம். நம்பகமான மக்கள் அறிவிக்க வேண்டும். அது ஒருவருடைய திருமணம் தொடர்பான விஷயமாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது சாட்சி, வியாபாரம் தொடர்பாக கடன் விஷயத்திலே சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும். அப்படி முக்கியமான விஷயங்களிலே நம்பகமான மக்களாக இருந்தால் அவர்கள் சொல்வதை நாம் நம்புவோம். யார் மீது நமக்கு நம்பிக்கை இல்லையோ, பொய் சொல்லக்கூடியவர்கள் அல்லது அடிக்கடி தமாஷ் செய்கிறேன், காமெடி செய்கிறேன் என்கிற பெயரில் பொய் பொய் சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை சொன்னால் நாம் என்ன செய்ய மாட்டோம்? நம்ப மாட்டோம். ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து சொன்னால் மட்டுமே அந்த நம்பிக்கை வரும். தனியாக சொன்னால் நம்ப மாட்டோம். அப்படி உலக விஷயத்திலே நாம் கவனமாக இருக்கும் பொழுது, இது மார்க்கம், குர்ஆன் ஹதீஸ், அல்லாஹ் கூறுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று வரக்கூடிய செய்திகள் அது. அதை எப்படி நாம் அப்படியே எடுத்துக்கொள்வோம் யார் சொன்னாலும்? எனவே அன்பானவர்களே, விடயங்களில் மிக முக்கியமான விடயம் மார்க்க விடயங்கள். உலக விஷயத்திலே முக்கியமான விஷயத்திலே நம்பகமான மக்கள் சொன்னால் மட்டுமே ஏற்க வேண்டும் என்று ஒரு நிலைப்பாடில் இருக்கக்கூடிய நாம் மார்க்க விஷயத்தில் அலட்சியமாக இருக்கலாமா? எனவேதான் அன்பானவர்களே, நம்பகமான மக்கள் வழியாக வந்த செய்தியை மட்டுமே எடுக்க வேண்டும், இல்லை என்றால் எடுக்கக்கூடாது. இந்த விஷயத்திலே மௌசுவான ஹதீசுகள், இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் என்று சொன்னால் அது இரண்டாவது கருத்தை கிடையாது அறிஞர்கள் மத்தியில். அந்த ஹதீசுகளை அறிவிக்க கூடாது. அறிவித்தாலும் எதற்காக அறிவிக்க வேண்டும்? அது ஒரு மௌசூ ஹதீஸ் என்று சொல்வதற்காக தான் அறிவிக்க வேண்டும். இது ஒரு பொய்யான ஹதீஸ் என்று பொய்யான ஹதீஸாக அதை அறிமுகப்படுத்த வேண்டும். மக்களுக்கு எடுத்து சொன்னால் தான் அதை வேற சில இடங்களில் கேட்கும் பொழுது கவனமாக இருப்பார்கள், எச்சரிக்கையாக இருப்பார்கள் என்று எச்சரிக்கை செய்வதற்காக தான் மௌசூ ஹதீசுகளை அறிவிக்க வேண்டுமே தவிர, அந்த மௌது ஹதீஸில் சொல்லப்பட்ட செய்தியின் பக்கம் மக்களை அழைப்பதற்காக, அமல்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக நிச்சயக்கூடாது. மௌசூ ஹதீஸை அறிவிக்கவே கூடாது, இது ஹராம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். எவர் ஒருவர் என் மீது பொய்யை இட்டு கட்டுவாரோ அவர் தன் இருப்பிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும். கடுமையான ஒரு எச்சரிக்கை.
எனவே யாரெல்லாம் இஸ்லாத்தின் அந்த தூய வடிவத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக, இஸ்லாம் என்கிற பெயரில் தப்பான கொள்கைகளை எல்லாம் பரப்ப வேண்டும் என்பதற்காக ஹதீஸுகளை இட்டு கட்டினார்களோ அவர்களுக்கும் இந்த ஹதீஸ் பொருந்தும். அதே நேரத்தில் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்று தெரிந்த பிறகும் அதை மக்களுக்கு அறிவித்தால் அந்த நேரமும் இந்த ஹதீஸ் நமக்கு பொருந்தும். நபி அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி மௌசூ என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்படி இருக்க அதை மக்களுக்கு அறிவிப்பது, தன்னுடைய பாடங்களிலே தன்னுடைய பயானிலே அதை மார்க்கமாக எடுத்து சொல்வது, இது மிகப்பெரிய ஒரு தவறாகும். அல்லாஹ் மீது நபி மீது செய்திகளை இட்டுக்கட்டுவதாகும். எனவே மௌசூ ஹதீஸ் என்று சொன்னால் அது கூடவே கூடாது, அறவே கூடாது. சரி, இரண்டாவதாக ஜைஃப் ஹதீஸுகள், பலவீனமான ஹதீஸ் என்று முஹத்தீசீன்கள் எதை குறித்து சொல்லியிருப்பார்களோ அதை எடுக்கலாமா கூடாதா என்று சொன்னால், இதிலும் கொள்கை என்கிற விஷயத்திலே, நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களிலே ஜைஃப் ஹதீஸுகளை எடுக்கக்கூடாது. இதில் இரண்டாவது கருத்து கிடையாது. நேர்வழி பெற்ற அறிஞர்கள் பற்றி நாம் பேசுவதாக இருந்தால் அவர்கள் மத்தியில் இந்த விஷயத்திலும் இரண்டாவது கருத்து கிடையாது. ஆனால் மசாயில்கள், மார்க்க சட்டங்கள் விஷயத்திலே, அதே போல் ஃபசாயில் என்கிற சிறப்புகள், ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது மார்க்கத்திலே, ஒரு இபாதத் ஏற்கனவே இருக்கிறது, அந்த இபாதத்தை குறித்த சில மேலதிக மேலதிக சட்டங்கள் அல்லது மேலதிக சில சிறப்புகள் என்று ஜைஃப் ஹதீசுகள் வந்தால் அதை எடுக்கலாமா கூடாதா என்கிற விஷயத்திலே இரண்டு கருத்துக்களை நாம் பார்க்கிறோம். ஒரு கருத்து என்ன? இல்லை, அது கூடாது, ஜைஃப் ஹதீசுகளும் வேண்டாம் என்று சொல்வார்கள். இந்த கருத்தை சொல்லக்கூடிய பிரபலமான அறிஞர்கள் என்று சொன்னால் யஹ்யா இப்னு மஈன், இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் போன்ற பல முஹத்திசீன்கள். லனா குன்யத்துன் ஃபி ஸிஹா என்று சொல்வார்கள். சஹியான ஹதீசுகள் நமக்கு போதுமானது, சஹியான ஹதீசுகள் இல்லை என்று சொன்னால் தான் மற்ற ஹதீசுகளை தேட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கும். நமக்கு தான் சரியான ஹதீசுகள் இருக்கிறதே, அப்படி இருக்காதை ஜைஃபான ஹதீசுகளை நோக்கி போக வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அல்ஹம்துலில்லாஹ் பாதுகாக்கப்பட்ட ஆதாரபூர்வமான சஹீஹான ஹதீசுகளில் உண்டு, எல்லா விஷயங்களும் உண்டு. அப்படி இருக்க நமக்கு ஏன் ஜைஃப் ஹதீசுகள், ஏன் மௌசூ ஹதீசுகள் என்று சொல்வார்கள். இரண்டாவது ஒரு கருத்து என்ன? அமல் விஷயத்திலே, கொள்கை விஷயத்திலே நாம் எடுக்கவில்லை, அமல் விஷயத்திலே மசாயில்கள், சிறப்புகள் என்கிற விஷயத்திலே என்ன செய்யலாம்? ஜைஃப் ஹதி ஹதீசுகளை எடுத்துக்கொள்ளலாம். அது நம்முடைய சுயமான கருத்தை விட ஜைஃப் ஹதீசுகளை எடுத்துக்கொள்வது சிறந்தது, சுய கருத்து சொல்வதை விட என்று சொல்வார்கள். ஆனால் அன்பானவர்களே, இந்த கருத்து தவறான கருத்தாகும், இது சரியான கருத்து அல்ல.
ஏன் இது சரியான கருத்தல்ல? ஏனெனில் மசாயில்கள் விஷயத்திலே அல்லது சிறப்புகள் ஃபசாயில்கள் விஷயத்திலே ஜயீஃப் ஹதீஸை எடுத்தாலும் அதில் ஒரு வகையான நம்பிக்கை உள்ளடங்கி இருக்கும். நிச்சயமாக ஒரு வகையான கொள்கை இதில் இருக்கும். உதாரணத்திற்கு யாசின் சூரா, அது குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு சூரா. குர்ஆனை ஓதுவது மிகப்பெரிய ஒரு இபாதத். அதில் யாசின் சூரா ஓதுவதும் ஒரு இபாதத்து தான். எனவே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் யாசின் சூரா ஓதுவது. மற்ற சூறாக்கள் ஓதுவது ஓதுவது போல் குர்ஆன் ஓதும் பொழுது யாசின் சூராவையும் நாங்கள் ஓதுவோம். அதில் ஒவ்வொரு எழுத்துக்கு பதிலாக அல்லாஹ் பத்து நன்மைகளை தருவான். எனவே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அமல் இது. இதை குறித்து கூடுதலான சில சிறப்புகள் ஜைஃப் ஹதீசுகளிலே பார்க்கிறோம். யாசின் சூராவை பத்தி உதாரணத்திற்கு யாசின் சூரா குர்ஆனுடைய உள்ளம், இதயம். யாசின் சூராவை மௌத்தா முன்னாடி உட்கார்ந்து ஓத வேண்டும் என்றெல்லாம் பல செய்திகள் வரும். அனைத்துமே ஒரே கருத்து ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். யாசின் சூராவுடைய சிறப்புகள் தொடர்பாக வரக்கூடிய எல்லா ஹதீசுகளும் ஜைஃபான ஹதீசுகள். ஒரு ஹதீஸ் கூட என்ன கிடையாது, சஹீஹ் ஹதீஸ் கிடையாது. ஆனால் சில அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், ஃபசாயில்கள் ஏற்கனவே சூரத்து யாசின் குர்ஆனுடைய ஒரு பகுதி நமக்கு தெரியும், கூடுதலான சில சிறப்புகள் ஜைஃப் ஹதீஸில் வரும்பொழுது அதை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படியும் எடுத்து எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று நாம் சொல்கிறோம். ஏன்? ஏனெனில் அந்த சிறப்புகளை எடுத்துக்கொண்டாலும் அதில் ஒரு வகையான கொள்கை உள்ளடங்கும். எனவேதான் அது வேண்டாம் என்று சொல்கிறோம். என்ன கொள்கை? உதாரணத்திற்கு யாசின் சூராவுடைய ஒரு சிறப்பு ஜைஃப் ஹதீஸில வந்திருக்கிறது. என்ன சிறப்பு? யாசின் சூரா குர்ஆனுடைய இதயம். இந்த ஜைஃப் ஹதீஸை எடுத்துக்கொண்ட காரணத்தினால் குர்ஆனுடைய மற்ற எல்லா சூறாக்கள், எந்த சூறாக்களை குறித்து கூடுதலான பல சிறப்புகள் வந்திருக்கிறதோ, அது சூரத்துல் ஃபாத்திஹாவாக இருக்கட்டும், பக்ரா சூறாவாக இருக்கட்டும், ஆலு இம்ரான் சூறாவாக இருக்கட்டும், கஹப் சூறாவாக இருக்கட்டும், முஅவ்வதத்தைன் என்கிற ஃபலக் நாஸாக இருக்கட்டும், இப்படி பல சூரா பல சூறாக்களுக்கு தனிப்பட்ட சிறப்புகள் உண்டு. இஹ்லாஸ் சூரா, அந்த சூறாக்களுக்கு மேல் நாம் என்ன செய்கிறோம்? இந்த ஒரு ஜைஃப் ஹதீஸின் அடிப்படையில் யாசின் சூராவுக்கு ஒரு சிறப்பை நம்புகிறோம். இது குர்ஆனுடைய இதயம். பக்கரா இதயம் கிடையாது, ஃபாத்திஹா இதயம் கிடையாது, ஃபலக் நாஸ் இதயம் கிடையாது. எனவே மற்ற சூறாக்களுக்கு இல்லாத ஒரு நம்பிக்கையை, சிறப்பை யாசின் சூராவை குறித்து நாம் நம்புகிறோமா இல்லையா? அடிப்படை என்ன? ஜைஃப் ஹதீஸ். சிறப்புகள் மாத்திரம் இல்ல, அதில் சிறப்புகளை நம்பும் பொழுது அதில் நம்பிக்கை கொள்கையும் சேர்ந்து வருகிறது. எனவே அன்பானவர்களே, என்ன செய்யக்கூடாது? மசாயில்கள் விஷயத்தில் கூட, ஃபதாயில் சிறப்புகள் சிறப்புகள் விஷயத்தில் கூட நாம் என்ன செய்யக்கூடாது? ஜைஃப் ஹதீஸை எடுத்துக்கொள்ளக் கூடாது. ஏனெனில் அந்த மசாயில்கள் சிறப்புகள் விஷயத்திலும் ஒரு வகையான நம்பிக்கை உள்ளடங்கி இருக்கிறது.
அதே நேரத்தில் அன்பானவர்களே, ஸஈஃப் ஹதீசுகளை சிறப்புகளில் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது மசாயில்களில் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னால் அந்த ஸஈஃப் ஹதீசுகள் ஆதாரபூர்வமான ஹதீசுகளோடு முரண்படுகிறது பல பல இடங்களில், பல நேரங்களில். எனவே ஸஈஃப் ஹதீசுகளை மசாயில்களிலே ஃபதாயில்களிலே எடுக்கலாம் என்று சொன்னால் ஹதீசுகளுக்கு மத்தியில் கலைக்கப்படாத ஒரு முரண்பாடு வந்துவிடும் நம்முடைய அந்த தப்பான கருத்தின் காரணமாக. தேவையில்லாத விஷயம் இது. ஸஈஃப் ஹதீசுகளை எடுக்கலாம் என்று சொல்லி பிறகு முரண்பாடு வந்தால் அதற்கு ஒரு பதில் சொல்வது தேவையில்லாத காரியம். எனவே அந்த முரண்பாடுகளை தவிர்ப்பதற்கும் ஸஈஃப் ஹதீசுகள் வேண்டாம் என்று சொல்வதுதான் சிறந்த கருத்து. அதற்கு சில உதாரணங்களை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ருக்குவுக்கு முன்பு, ருக்குவுக்கு பிறகு கை உயர்த்துவது தொடர்பான ஹதீசுகள். ஸஈஃபான ஹதீஸில் கை உயர்த்தக்கூடாது என்று வந்திருக்கிறது. ஆதாரபூர்வமான முப்பதுக்கு மேற்பட்ட சஹாபா பெருமக்கள் கை உயர்த்துவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். முரண்பாடு எங்கு வந்திருக்கிறது? ஸஈஃப் ஹதீஸிற்கும் முத்தவாத்திர் ஹதீஸுக்கும் இடையே. அதே போல் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காயத்திலும் ஃபாத்திஹா சூரா ஓதுவது அவசியம் என்பது ஆதாரபூர்வமான செய்தி. ஆனால் சில ஹதீசுகளிலே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவில்லை என்று சொன்னால் பிரச்சனை இல்லை என்கிற ஒரு ஹதீஸ் உண்டு. ஆனால் அது பலவீனமான செய்தி. இது மசாயில்கள் தானே, மார்க்க சட்டங்கள் விஷயத்தில் தானே இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது, எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னால் இந்த ஹதீஸ் சொல்கிறது ஃபாத்திஹா ஓத தேவையில்லை. ஆதாரபூர்வமான ஹதீஸ் சொல்கிறது ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு ரக்காத்திற்கும் ஃபாத்திஹா அவசியம், அது இல்லாமல் தொழுகையே கிடையாது என்று. இமாமுக்கு பின்னால் நின்றால் ஃபாத்திஹா ஓத தேவையில்லை என்று ஸைஃப் ஹதீஸ். ஒவ்வொரு தொழுகையிலும் ஃபாத்திஹா அவசியம் என்று பொதுவாக வந்த செய்தி ஆதாரபூர்வமான ஹதீஸ். எனவே இப்படி அன்பானவர்களே, ஸைஃப் ஹதீஸை எடுத்துக்கொண்டால் பிரச்சனை தான். இப்படி ஸைஃப் ஹதீஸுகள் மசாயில்களிலும் தேவையில்லை, ஃபதாயில்களிலும் சிறப்புகளிலும் தேவையில்லை என்று மௌசூ ஹதீஸையும் தவிர்த்துக் கொள்வது முற்றிலுமாக, ஸைஃப் ஹதீஸுகளையும் முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்வதுதான் என்னது சிறந்த கருத்தாக இருக்க முடியும். சில அறிஞர்கள் நினைச்சுவார்கள் ஒரு மூன்றாவது கருத்தாக ஸைஃப் ஹதீஸுகளை ஃபதாயில்களில் மட்டுமே, அமல் விஷயத்திலே அல்லது சட்டங்கள் விஷயத்திலே எடுக்காமல் சிறப்புகள் ஃபதாயில்கள் விஷயத்தில் மட்டுமே எடுக்கலாம், அதுவும் என்ன சில நிபந்தனைகளின் அடிப்படையில் என்று சொல்வார்கள். இந்த சில நிபந்தனைகள் என்ன? அவர்கள் சொல்வார்கள், அந்த பலவீனம் லேசான பலவீனமாக இருக்க வேண்டும். அதாவது அந்த ஹதீஸிலே காணப்பட்ட அந்த பலவீனம் என்பது லேசான பலவீனம். ஒரு அறிவிப்பாளர் தொடரில் தொடர்ந்து மூன்று நான்கு நபர்கள் விழுந்து விட்டார்கள்.
உதாரணத்திற்கு மூன்றாம் ஹிஜ்ரி நூற்றாண்டில் வாழ்ந்த ஒருவர் நேரடியாக ஒன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு நபருடைய பெயரை சொல்லி இன்னார் அறிவிக்கிறார், அவருக்கு இந்த சஹாபி சொன்னார் என்று அறிவிக்கிறார். மூன்றாம் நூற்றாண்டில் உள்ள ஒரு நபர் முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு நபருடைய பெயரை சொல்லி, அடுத்து சஹாபியுடைய பெயரை சொல்லி, அடுத்து நபியுடைய பெயரை சொல்லி ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார். இப்போது இந்த மூன்றாவது மூன்றாம் நூற்றாண்டில் வந்த நபருக்கும் முதல் நூற்றாண்டில் வந்த அந்த நபருக்கும் அறிவிப்பாளருக்கும் இடையிலே குறைந்தது மூன்று அல்லது நான்கு பேர் இருப்பார்களா இல்லையா? அத்தனை பேர் நம்பகமானவர்களா இல்லையா? நமக்கு தெரியவே தெரியாது, பெயர்களே வரவில்லை. இது பெரிய பலவீனம். இது இப்படிப்பட்ட பலவீனம் இல்லாமல் எல்லா அறிவிப்பாளர்களும் இருக்கிறார்கள். அதில் ஒரே ஒரு அறிவிப்பாளருக்கு ஞாபக சக்தியில் ஒரு சின்ன பிரச்சனை, மறதி ஏற்படும். இது ஒரு சின்ன பலவீனம், ஒரு லேசான பலவீனம். அப்படி லேசான பலவீனமாக இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இன்னொரு கண்டிஷன் என்ன? ஏற்கனவே அது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். புதிதாக ஒரு சட்டத்தையோ புதிதாக ஒரு சிறப்பையோ சொல்லக்கூடாது. ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு விஷயம், கூடுதலான ஒரு செய்தி ஏதாவது இந்த பலவீனமான ஹதீஸில் வந்தால் எடுக்கலாம் என்று சொல்வார்கள். மூன்றாவது ஒரு கண்டிஷன் என்ன? அந்த பலவீனமான ஹதீஸை எடுத்து நாம் அமல் செய்யும் பொழுது அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார் என்று நாம் என்ன செய்யக்கூடாது, நம்பிக்கை கொள்கை வைக்கக்கூடாது. இது நபி அவர்கள் சொன்ன செய்தி, நபி அவர்கள் சொன்ன சிறப்பு என்ற ஒரு கொள்கையை வைத்து அமல் செய்யக்கூடாது, அப்படியே அமல் செய்ய வேண்டும் என்று எல்லாம் என்ன செய்வார்கள், சில நிபந்தனைகளை அங்கு கொண்டு வருவார்கள். ஆனால் அன்பானவர்களே, இந்த நிபந்தனைகளை அடிப்படையாக வைத்து ஜைஃப் ஹதீஸுகளை எடுக்கலாம் என்று சொல்வதையும் தவிர்த்தாலே சிறந்தது. ஏனென்றால் அன்பானவர்களே, லேசான பலவீனமாக இருந்தாலும் சரியே, அல்லது நபி அவர்கள் சொன்னார்கள் என்று யோசிக்காமல் அதை செய்தாலும் சரியே, என்ன நடக்கும் பிற்காலத்திலே? ஜைஃப் ஹதீஸுகள் ஜைஃப் ஹதீஸுகளை ஏற்கக்கூடிய விஷயத்திலே ஒரு அலட்சிய போக்கு நம்மிடத்தில் வர வாய்ப்புண்டு பிற்காலத்தில். இன்று நாம் என்ன செய்கிறோம்? லேசான பலவீனம் தானே என்று எடுக்கக்கூடிய நாம் நாளை மோசமான அளவிற்கு ஒரு ஹதீஸ் பலவீனமானதாக கருதப்படும் அத்தகைய ஹதீசுகளையும் எடுக்க தொடங்கி விடுவோம். இன்று ஜைஃப் ஹதீஸை எடுத்து அமல் செய்கிறோம், நாளை மௌசுவான ஹதீசுகளையும் என்ன செய்வோம், அலட்சிய போக்கிலே அமல் செய்ய ஆரம்பித்து விடுவோம். எனவே அத்தகைய ஒரு அலட்சியம் வராமல் இருப்பதற்கு இன்று லேசான ஹதீஸை, பலவீனமான ஹதீஸை அமல்படுத்தி நாளை மோசமான ஒரு ஜைஃப் ஹதீஸை அமல்படுத்தி விடக் கூடாது என்பதற்காக இந்த ஹதீசுகளையும் தவிர்ப்பதே சிறந்தது. எப்படி பல அறிஞர்கள் சொல்வார்களோ, சஹியான ஹதீசுகள் நமக்கு போதுமானது, நமக்கு தேவையான சட்டங்கள், நமக்கு தேவையான சிறப்புகள், ஊக்கமளிப்பதற்கு, என்கரேஜ் செய்வதற்கு, அதெல்லாம் சரியான ஹதீசுகளில் உண்டு, அதுவே நமக்கு போதுமானது என்று சொல்லி ஜயீஃப் ஹதீசுகளையும் மௌது ஹதீசுகளையும் தவிர்த்து கொள்வதை என்னது இன்ஷா அல்லாஹ் சிறந்த ஒரு கருத்தாகும். அன்பானவர்களே, இந்த ஜயீஃபான ஹதீசுகள் மற்றும் மௌசூ ஹதீசுகள், இந்த ஜயீஃப் ஹதீஸ், மௌசூ ஹதீஸ், இந்த ஹதீசுகளுக்கும் இந்த உம்மத்தில் காணப்படும் பல பிதஅத்துகளுக்கும் ஒரு வலுவான தொடர்பு உண்டு. பல பிதஅத்துகளுக்கு அந்த பிதத்வாதிகள் காட்டக்கூடிய ஆதாரம் என்னவாக இருக்கும்? மௌசூ ஹதீஸாக இருக்கும், பலவீனமான ஹதீஸாக இருக்கும். சில பிதத்வாதிகள் தன்னுடைய பிதத்தான கருத்தை சொல்வதற்கு அதற்கு நேர்மாறாக உள்ள சஹீஹ் ஹதீசுகளை மறுத்து விடுவார்கள். மறுத்தால் தான் தன்னுடைய பிதத்தை பதிவு செய்ய முடியும். அப்படி சில பிதத்வாதிகள். இன்னும் சில பிதத்வாதிகள் என்ன செய்வார்கள்? எதையும் மறுக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இருக்காது அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பிதத் விஷயத்திலே. ஆனால் அவர்களுக்கு சில ஹதீசுகள், பொய்யான ஹதீசுகள் தேவைப்படும். எனவே அவர்கள் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளையும் பலவீனமான செய்திகளையும் கொண்டு வருவார்கள். எனவே பிதஅத்துகளுக்கும் பலவீனமான மௌசுவான ஹதீசுகளுக்கும் ஒரு வலுவான தொடர்பு உண்டு. எனவேதான் சில அறிஞர்கள் இதை குறித்து என்ன செய்கிறார்கள், சில நூல்களை தொகுத்து வைத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் தொகுத்த ஒரு பெரிய நூல் சில்சிலத்துல் அஹாதீஸ் அத்-தஈஃபதி வல் மௌதுஆ, பலவீனமான மற்றும் மௌசு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசுகள் என்று ஒரு நூலை தொகுத்து அந்த ஹதீசுகள் காரணமாக இந்த உம்மத்தில் காணப்படும் தவறான கொள்கை என்ன, வழிகேடு என்ன, அந்த பிதஅத்துகளுக்கும் இந்த ஹதீசுகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதையும் அந்த நூலில் அவர் என்ன செய்கிறார், ஆங்காங்கே வெளிப்படுத்துகிறார். மௌசு ஹதீசுகளும் சரி, ஜைஃப் ஹதீசுகளும் சரி. ஒரு உதாரணம், சில மக்கள் என்ன செய்வார்கள், இறந்து போன சாலிஹான மக்களை வசீலாவாக கருதி துவா செய்வார்கள். வசீலா என்று சொன்னால் இன்னாரின் பொருட்டு, நபி அவர்களின் பொருட்டு என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பது. நபி அவர்கள் இப்படி சொல்லிக் கொடுத்திருந்தால் நாம் துவா செய்வோம், அல்ஹம்துலில்லாஹ். நபி அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு என்னுடைய அந்தஸ்தை வைத்து என்னுடைய பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டால் அது சீக்கிரமா அங்கீகரிக்கப்படும் என்று ரசூல் அவர்கள் சொல்லியிருந்தால் நிச்சயமாக அதை நாம் ஏற்று நடப்போம். ஆனால் ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு ஹதீஸிலும் என் பொருட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்கள், என்னுடைய வசீலாவை கொண்டு துவா கேளுங்கள் எந்த ஒரு இடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. ஆனா இந்த வசீலா என்கிற அந்த கொள்கைக்கு அந்த மக்கள் காட்டக்கூடிய ஆதாரம் எது? ஒரு மௌசுவான ஹதீஸ், இட்டுக்கட்டப்பட்ட ஒரு ஹதீஸ்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட போது முதன் முதலாக அவர்கள் கண்களை திறந்து பார்க்கிறார். உயிர் ஊதப்பட்ட பிறகு பார்க்கும் பொழுது அர்ஷ், அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் தெரிந்தது. அல்லாஹ்வுடைய அர்ஷின் காலிலே அல்லது அர்ஷிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கடைசி உம்மத்துடைய கலிமா எழுதப்பட்டிருந்தது. அதை அவர் பார்த்திருந்தார். பிற்காலத்தில் அவர் பாவம் செய்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்து பூமியில் அனுப்பப்பட்டார்கள். அப்போது அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டுக் கொண்டிருந்தார்கள், பாவ மன்னிப்பு. அல்லாஹ் மன்னிக்கவில்லை. அப்போது என்ன செய்கிறார்? அல்லாஹ் சீக்கிரமாக மன்னிக்க வேண்டும், பாவ மன்னிப்பை அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காக அன்று பார்த்த அந்த கலிமா அவருக்கு ஞாபகம் வருகிறது. அந்த நாள் அவர் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறாராம், முகம்மது என்கிற பெயர் உன்னுடைய பெயருக்கு பிறகு வருகிறது யா அல்லாஹ், இது யார்? அப்போது அல்லாஹ் சொல்கிறான், அது உங்களுடைய சந்ததியில் வரக்கூடிய இறுதி தூதர், கடைசி நபி. எனவே அந்த செய்தி ஞாபகம் வந்து என்ன செய்கிறார்? பிற்காலத்தில் முகம்மதின் பொருட்டு, அல்லாஹ்வுக்கு முகம்மது அதிகமாக பிடிக்கும் என்று அவருக்கு தெரியும், முகம்மதின் பொருட்டு என்னை மன்னித்து விடுவாயாக என்று சொன்ன உடனே அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அப்போதுதான் அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டது என்று என்ன செய்வார்கள்? ஒரு ஹதீஸை கொண்டு வருவார்கள். இது என்னது? மௌசுவான ஹதீஸ், இட்டு கட்டப்பட்ட ஒரு செய்தி. இப்படி மௌசு ஹதீஸை பயன்படுத்துவார்கள். இன்னும் பல உதாரணங்கள் உண்டு. ஜைஃப் ஹதீஸுகளையும் பயன்படுத்துவார்கள். எனவே ஷாபான் பதினைந்துக்கு சில குறிப்பிட்ட அமல்களை செய்ய வேண்டும், இந்தந்த தொழுகை, அடுத்து அடுத்த நாள் நோன்பு நோற்பது என்கிற அந்த பிதஅத்துகளுக்கெல்லாம் ஜைஃப் ஹதீஸுகள் ஆதாரம். இப்படி அன்பானவர்களே, பல பிதஅத்துகள் உண்டு. அது ஷியாக்களுடைய பிதஅத்துகளாக இருக்கட்டும், அல்லது ஹவாரிஜ் போன்ற கூட்டத்தினரின் பிதஅத்துகளாக இருக்கட்டும், அல்லது சூஃபியாக்களுடைய பல பிதஅத்துகளாக இருக்கட்டும், அந்த பிதஅத்துகளுக்கும் இந்த தைஃப் மற்றும் மௌசு ஹதீஸுகளுக்கும் ஒரு வலுவான தொடர்பு உண்டு. எனவே அன்பானவர்களே, நம்முடைய நிலைப்பாடு என்னவென்றால் குர்ஆன் மற்றும் சஹீஹான ஹதீஸுகள் இந்த இரண்டு தான் ஆதாரங்கள். அந்த இரண்டின் அடிப்படையில் மட்டுமே நாம் ஒவ்வொரு கொள்கை சார்ந்த விஷயத்தையும் சரி, மசாயில்கள் ஃபதாயில்கள் சார்ந்த விஷயங்களையும் சரி நாம் எடுத்துக்கொள்வோம். இந்த இரண்டை தவிர நமக்கு ஜைஃப் ஹதீஸோ மௌசு ஹதீஸோ தேவையில்லை என்பதுதான் சரியான கருத்தாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் மார்க்கம் என்கிற பெயரில் எதை பேசினாலும் குர்ஆன் மற்றும் சரியான ஹதீஸுகள் அடிப்படையில் மட்டுமே பேசக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. தவறான செய்தியில் தெரிந்தோ தெரியாமலோ தவறான செய்தியை மார்க்கம் என்கிற பெயரில் சொல்வதை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் யாரெல்லாம் ஜயீஃப் ஹதீஸுகளையும் மௌது ஹதீஸுகளையும் மார்க்கம் என்கிற பெயரிலே பயன்படுத்தி மக்களை வழிகெடுக்கிறார்களோ அவர்களுடைய அந்த குழப்பத்திலிருந்து பாதுகாப்பானாக. ஆம், சில ஜைஃபான ஹதீசுகள் விஷயத்திலே கருத்து வேறுபாடு வரலாம். சில அறிஞர்கள் அதை தைஃப் என்று சொல்வார்கள், சில அறிஞர்கள் அதை சஹி என்று சொல்வார்கள். அப்படி கருத்து வேறுபாடு இருந்தால் அந்த விஷயத்திலே ஒருவரை ஒருவர் நாம் என்ன செய்ய வேண்டும்? அனுசரித்து போக வேண்டும். அங்கு என்ன செய்யக்கூடாது? கருத்து வேறுபாடு உள்ள முஹதீஸின்கள் மத்தியிலேயே கருத்து வேறுபாடு உள்ள அந்த விஷயத்திலே இவன் ஜைஃப் ஹதீஸை பயன்படுத்துகிறான் என்றெல்லாம் சொல்லி அவர்களை மட்டம் தட்டக்கூடாது, அவர்களை எதிர்க்கக்கூடாது, எதிரிகளாக கருதக்கூடாது. ஆம், எந்த ஹதீஸ் அது வெளிப்படையா மௌசு ஹதீஸ் என்று தெரியுமோ, யாரும் அந்த ஹதீஸை சஹி என்று சொல்லவில்லையோ, அத்தகைய மௌசு மற்றும் ஜைஃப் ஹதீஸுகளை பயன்படுத்தக்கூடிய மக்கள் என்று யார் அறியப்படுகிறார்களோ அவர்களுடைய பாடங்கள், அவர்களுடைய பயான்கள் அதையெல்லாம் விட்டு விலகி இருப்பதில் தான் நம்முடைய சேஃப்டி, நம்முடைய பாதுகாப்பு இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் நேர்வழியை காட்டுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.